ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு, ஆல் போர்டு ஜீரோ எட்டு எட்டு ஐயாயிரம் செட்டு, ஆல் போர்டு எட்டு நாலு மூவாயிரம் செட்டு. டூ டிஜிட் ஸ்ட்ராங்காக இருக்குது. நூறு செட் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஏபி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, ஆறு லட்சம், இதில் மூணு லட்சம், மொத்தமாக ஒன்பது லட்ச ரூபா வின்னிங். சில பேர் சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணால் கூட ஆல் போர்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுவீங்க. இருபது ஆறு இருபத்தஞ்சி எஸ்கே ட்ரா நம்பர் எட்டு, Mr.Thozha our channel. A board பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்பது, இந்த நாலு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ஒரு நம்பர் தான் வரும். நம்பர் கம்மி பண்ணலான்னா எனக்கு தெரிஞ்சு ஜீரோ ஒன்று வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா நாலு நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஒரு நம்பர் தான் வரும். என்னோடய கணிப்பில் ஜீரோ ஒன்று தான் வருது. உங்கள் கெஸிங்கில் என்ன வருதுன்னு பாருங்கள். பி போர்டு மூணு ஆறு அஞ்சு ரெண்டு. பி போர்டில் கூட அதே மாதிரி நாலு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதில் ஒரு நம்பர் வரும். எந்த நம்பர் வரும் தான் டவுட்டாக இருக்குது. என்னோடய ஸ்ட்ராங் நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு. பி போர்டில் மூணு ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸிங்கில் பாருங்கள். சி போர்டு ஒன்று நாலு ஏழு, ஆல் போர்டு ஜீரோ ஒன்று ரெண்டு, ரம்மி நம்பர். பி போர்டில் மூணு ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் ஜீரோ ஒன்று, சி போர்டில் மூணு நம்பருக்குமே வாய்ப்பு இருக்குது. டூ டிஜிட் டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு பத்து இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று ஜீரோ ஒன்று முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பது ஜீரோ மூணு. டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா நம்பர் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து மூணு ரெண்டு ஸ்ட்ராங்காக வச்சு ப்ளே பண்ணாலே போதும், நம்பர் கம்மியாக இருக்கும், ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். ஏபிசி ஜீரோ முப்பத்தி ஒன்று நாலு ஏழு ஜீரோ இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு ஏழு. பாக்ஸ் ஆறு நம்பர் இருக்குது. ஒரு நம்பருக்கு ஆறு நம்பர், முப்பத்தி ஆறு நம்பர் வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் கொடுத்தாக்கிற நம்பர் அதிகமாக வரும். அதனால ஒரே நம்பர் வச்சு பாக்ஸாக கொடுத்துருக்கேன். All the best friends. Diamond smart post பாருங்கள்.